எம்ஜிஆர் வியக்க வைக்கும் நினைவாற்றல் கொண்டவர். அவரது நினைவாற்றலையும் செல்வாக்கையும் பிறர் நலனில் கொண்டிருந்த அக்கறையையும் பார்த்து வியந்தவர்களில் நடிகரும் பத்திரிகையாளருமான சோ ராமசாமி அவர்களும் ஒருவர். எம்ஜிஆரை கடுமையாக சோ அவர்கள் எதிர்த்த காலங்களும் உண்டு, மிக தீவிரமாக ஆதரித்த சமயங்களும் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்ட பின் நடந்த தேர்தலில் எம்ஜிஆர் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில் சோ அவர்கள் தீவிரமாக இருந்தார். இப்போதும் கூட சோ அவர்கள் ஒரு அதிமுக ஆதரவாளர் என்று சில விமர்சனங்களும் இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப தன் மனதுக்கு நியாயம் என்று பட்டதை பட்டவர்த்தனமாக சொல்பவர்தான் சோ ராமசாமி அவர்கள். மக்கள் நலனுக்காக இலவச திட்டங்களை எம்ஜிஆர் கொண்டு வந்தபோது கிண்டல் செய்தாலும் சில ஆண்டுகளுக்கு முன் நமது நாடு இருக்கும் சூழலில் இலவச திட்டங்கள் தேவை என்பதை உணர்கிறேன் என்று சோ அவர்கள் கூறினார். அடிமை பெண், ஒளிவிளக்கு, என் அண்ணன் உட்பட எம்ஜிஆருடன் பல படங்களில் சோ அவர்கள் நடித்துள்ளார். நாடகம் நடத்துவதற்கு ஒரு முறை மும்பைக்கு சோ அவர்கள் சென்றார். வழியில் ஒரு மூதாட்டி சோவை பார்த்து, தம்பி, உன்னை எம்ஜிஆர் படங்களில் பார்த்திருக்கிறேன், எம்ஜிஆர் கிட்ட நான் விசாரிச்சேன் என்று சொல்லு என கூறி சென்று விட்டார். அவர் தனது பெயர் என்ன, முகவரி என்ன என்று எதையும் சொல்லவில்லை. எம்ஜிஆருக்கு இருந்த ஈர்ப்பு சக்தியை பார்த்து வியந்து போனார் ஷோ அவர்கள். எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்த சில தயாரிப்பாளர்கள் அவரது கால்ஷீட் தாமதமாக கிடைக்கிறது என்றும் தொல்லைப்படுத்துவதாகவும் சோவிடம் குறைப்பட்டுள்ளனர். ஆனால் அப்படி என்னிடம் குறைப்பட்டவர்களே பின்னர் அடுத்த படத்தை எம்ஜிஆரை வைத்தே தயாரித்தனர் என்று சோ கூறும்போது அதற்கு சொல்லும் காரணம், எம்ஜிஆரை வைத்து படம் எடுப்பது கஷ்டமான விஷயம்தான். ஆனால் வேறு எந்த நடிகரையும் வைத்து படம் எடுப்பதை விட காத்திருந்து எம்ஜிஆரை வைத்து படம் எடுப்பது லாபகரமானது என்று கூறியுள்ளார். விளம்பரத்திற்காகத்தான் எம்ஜிஆர் பிறருக்கு உதவி செய்கிறார் என்ற விமர்சனங்களை சோ அவர்கள் கடுமையாக மறுத்திருக்கிறார். விளம்பரம் நோக்கம் இல்லாமல் எம்ஜிஆர் பிறருக்கு உதவுவதை பார்த்திருக்கிறேன். திரைப்படத்துறையில் அவருக்கு எதிராக இயங்கியவர்களுக்கு கூட அவர் உதவி இருக்கிறார் என்று கூறும் ஷோ அவர்கள் ஒரு முறை கேட்ட கேள்வி பொருள் பொதிந்தது. சோவின் கேள்வி என்னவென்றால், அப்படியே அவர் விளம்பரத்திற்கு என்று வைத்து கொண்டாலும் எத்தனை பேருக்கு விளம்பரத்திற்காகவாவது பிறருக்கு உதவும் மனம் இருக்கிறது? எம்ஜிஆரின் கருணை உள்ளத்துக்கு உதாரணமாக சோ ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டார். சட்டாம்பிள்ளை வெங்கட்ராமன் என்பவர் பழம்பெரும் நடிகர், பல படங்களில் நடித்துள்ளார். அவரது தாயார் மறைந்த போது கையில் பணம் இல்லாத நிலையில் எம்ஜிஆரின் வீட்டுக்கு சென்றுள்ளார்.
அவரை அடையாளம் கண்டு விசாரித்த எம்ஜிஆரிடம் நிலைமையை கூறினார். வெளியே புறப்பட்டு கொண்டிருந்த எம்ஜிஆர் அந்த அவசரத்திலும் கூட வீட்டில் உள்ளவர்களை அழைத்து வெங்கட்ராமனுக்கு ஒரு வேனையும் தேவைப்படும் பணத்தையும் கொடுத்திடுங்க என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார். பின்னர் சட்டாம்பிள்ளை வெங்கட்ராமன் சோவை சந்தித்த போது வீட்டிலே உலை வச்சிட்டு இன்னைக்கு சோறு பொங்கும் என்ற நம்பிக்கையோடு ஒருவரின் வீட்டுக்கு போகலாம் என்றால் அது எம்ஜிஆரின் வீடாகத்தான் இருக்க முடியும் என்று பெருமையாக கண்ணில் கண்ணீர் பொங்க கூறினாராம். இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு எத்தனை பேருக்கு இது போன்ற சான்றிதழ் கிடைக்கும்? எனக்கு தெரிந்து பலருக்கு எம்ஜிஆர் உதவி செய்திருக்கிறார். அதெல்லாம் வெளியே தெரிய வந்ததில்லை என்று சோ அவர்கள் மனம் திறந்து பாராட்டினார். அடிமை பெண் படத்துக்காக ஜெய்ப்பூரில் சோ நடித்து கொண்டிருந்த போது அவருக்கு கடுமையான வயிற்று வலி. தனது டாக்டரை விட்டு சோவுக்கு சிகிச்சை அளிக்கச் செய்து உடல்நிலை சரியாகும் வரையிலும் நீங்கள் நடிக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் பரிவுடன் கூறி அவரை கவனித்துக் கொண்டார். சோவின் நெருங்கிய நண்பர் நீலு அவர்கள் நாடகங்களிலும் பல படங்களிலும் நடித்துள்ளார். கொல்கத்தாவில் வேலை பார்த்து வந்த அவர் ஒருமுறை சென்னை வந்தபோது சோ அவர்களை சந்தித்தார். ஒரு ஆண்டு கழித்து அன்றுதான் அவர் சென்னை வந்திருந்தார். நீலு சென்றபோது எம்ஜிஆருடன் சோ படப்பிடிப்பில் இருந்தார். எம்ஜிஆரிடம் நீலுவை அறிமுகம் செய்த சோ அவர்கள் இவர் என்னுடைய நண்பர் என்று கூறினாராம். இவரை எனக்கு தெரியுமே, உங்க நாடகத்தில் பார்த்திருக்கிறேன் என்று எம்ஜிஆர் கூறியதும் சோவுக்கும் நீலுவுக்கும் ஒரே குழப்பம். இரண்டு நாட்கள் முன்புதான் எம்ஜிஆர் தலைமையில் சோவின் நாடகம் நடந்தது. அதில் எப்படி நீலுவை எம்ஜிஆர் பார்த்திருக்க முடியும்? இன்றுதானே அவர் சென்னை வந்தார் என்பதுதான் அவர்கள் குழப்பத்துக்கு காரணம். தங்கள் குழப்பத்தை எம்ஜிஆரிடமே சோ அவர்கள் தெரிவித்தார். இரண்டு நாட்கள் முன்பு நடந்த நாடகத்தில் இவரை பார்த்தேன் என்று சொன்னேனா? போன வருஷம் நான் பார்த்த உங்கள் நாடகத்தில் வக்கீல் வேஷம் போட்டவர் தானே இவர் என்று எம்ஜிஆர் கேட்டதும் சோ அவர்களும் நீலுவும் மயங்கி விழாத குறை. அவ்வளவு அபாரமான நினைவாற்றல் எம்ஜிஆர் அவர்களுக்கு. அடிமை பெண் படத்தில் ஒரு சுவையான காட்சி ஒன்று நடந்தது. படத்தில் எம்ஜிஆரின் பெயர் வேங்கையன். வில்லன் மனோகரின் அரச பரிவாரங்களுடன் ஒருவராக வரும் ஷோவை எம்ஜிஆரின் வீரர்கள் பிடித்து வைத்து அவரை துன்புறுத்த முயற்சிப்பார்கள். அவர்களிடம் இருந்து தப்பிப்பதற்காக சோ அவர்கள் வேங்கையனிடமும் சொல்லிவிடுவேன் என்று மிரட்டுவார். உடனே ஷோவை அவர்கள் விட்டுவிட்டு மன்னிப்பு கேட்பார்கள். அப்போது சோ சொல்லும் வசனத்தை எம்ஜிஆர் ரசிகர்கள் மறக்கவே மாட்டார்கள் என்று சோ கூறுவார்.
தலைவன் பெயரை சொன்னவுடன் என்ன ஒரு பயம், பக்தி, அவனல்லவா தலைவன் என்று கூறுவார். எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடித்த ஊருக்கு உழைப்பவன் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் பனிரெண்டாம் தேதி வெளியானது. கிளைமேக்ஸில் எம்ஜிஆரின் மும்பையைச் சேர்ந்த பிரபல சண்டை கலைஞர் ஷெட்டியும் மோதும் காட்சி பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்டது. அந்த சமயத்தில் நாடெங்கும் நெருக்கடி நிலை அமலில் இருந்தது. அதனால் சண்டை காட்சிகளில் தணிக்கை கடுமையாக அமல்படுத்தப்பட்டது. எம்ஜிஆர் அவர்களின் எத்தனையோ திரைப்படங்களுக்கு அப்போது இருந்த அரசு எதிர்ப்பையே தெரிவித்தது. இருந்தாலும் கூட சோ அவர்கள் ஒரு நேரம் எதிர்ப்பை தெரிவித்தாலும் இன்னொரு நேரம் எம்ஜிஆரிடம் ஆதரவைத்தான் காட்டியுள்ளார். ஓகே நண்பர்களே, எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.